எல்லாருக்கும் வணக்கம் சொந்தாங்களே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ராணியா ராகுல் இந்து இந்துஜா அப்படின்ற ஐடியிலேருந்து அவங்க அப்பாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் வெட்டிங் டே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஹாப்பி வெட்டிங் டே அப்பா அம்மா, எப்போவுமே நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து வினய் அப்படின்ற ஐடியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு நேற்று பர்த்டேன்னு விஷ் பண்ண சொன்னாங்க. என்னால் முடியல, அதனால் இன்றைக்கி வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். ஹாப்பி பர்த்டே அப்பா, நீங்கள் எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நிறைய பேர் வந்து வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து ரிப்ளை பண்ண முடியல. ஒருத்தவங்க நேற்று கேட்டிருந்தீங்க, என் வீடியோக்கு மட்டும் ஏன், என்னுடைய கமெண்ட்டுக்கு மட்டும் ஏன் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு. லிட்டரலி சாரி, எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, டைம் இல்லை அப்படின்றதுனால தான். கண்டிப்பாக நான் ஒரு டூ டேஸ் எனக்கு டைம் கொடுங்க, எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னாச்சு, ரெண்டு பேரும் ஒன்றா வந்திருக்கீங்க? செக்கப்லாம் போறியா நீ கரெக்டா? ம் ரெண்டு பேரும் ரொம்ப வீட்டில் இப்போ இருக்கிறதே இல்லையே, எங்கே போறீங்க ரெண்டு பேரும்? ம் ஓய், உன்கிட்ட தான் கேட்குறேன். ரியா, என்னடி ஏன் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்க என்ன? இங்கே வா, இங்கே வந்து உட்காரு. முத்துமாரி நீங்களும் உட்காருங்க.
இருக்கட்டும். ரேஷ்மா, நீங்க நல்லா இருக்கீங்க தானே?
ம் நல்லா தான் இருக்கேன். பார்த்தா எப்படி தெரியுது? ஏன் ஒரு மாதிரி இருக்கா மாதிரி இருக்கா என்ன?
அதுக்கு இல்லடி, வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சுன்னு இப்பதான் பாட்டி சொன்னாங்க. ஆனா நீ நார்மலா பேசுறியா, அதான் எனக்கு ஒண்ணுமே புரியவே மாட்டேங்குது. நீ எப்படி இவ்வளோ பிரச்சனையும் பொறுமையா ஹேண்டில் பண்ற? உனக்கு மனசுல வருத்தம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அழுதுரு ரேஷ்மா. இல்லைன்னா அதுவே யோசிச்சு யோசிச்சு ரொம்ப பெரிய கவலையாயிடும். அதான் நீ வெளியே இப்படி சிரிச்ச மாதிரி இருந்துகிட்டு உள்ள கஷ்டப்படுவ தானே?
அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். இப்போ இந்த பிரச்சனை ஆயிட்டுன்னு நான் கஷ்டப்பட்டு உடஞ்சி உட்காந்துட்டேன்னு வச்சுக்கேன், நாளைக்கு என் குழந்தைய நான் பார்க்கணும். அவன் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் என்னமோ பண்ணிட்டு போயிடுவேன் பார்த்துக்கோ. ஆனால் இப்போ என்னை நம்பி எனக்காண்டி இருக்கிற ஒரே ஜீவன் என் குழந்தை மட்டும்தான். அவனை ஒரு அளவுக்கு நான் செட்டில் பண்ணிட்டேன்னா போதும், அவ்வளோதான். அந்த ஒரு விஷயத்துக்காண்டி தான் நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கேன்.
ஆமா, ரோஷன் எங்க?
அவன் பாட்டி கூட இருக்கான். நீங்கள் அவனை மட்டும் கூட்டிகிட்டு வந்து ரூமில் விட முடியுமா? நான் போனால் ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருப்பாங்க, இப்படி சொல்லிட்டானே அப்படி சொல்லிட்டானேன்னு சொல்லி. எனக்கு அந்த பேச்சு திரும்ப திரும்ப கேட்க பிடிக்கல.
எங்க ரூம்ல படுக்க வச்சுக்கவா இன்னைக்கு கூட்டிட்டு போய்?
ஐயோ, உங்களுக்கு ஏன் சிரமம் முத்துமாரி, இருக்கட்டும் பரவாயில்ல.
இல்ல, அவர் கூட்டிட்டு வரேன்றார்ல, நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசுவோம்.
என்ன பேச போற?
முத்துமாரி, நீங்க ரோஷனை கூட்டிட்டு போய் தூங்க வைங்க, நான் கொஞ்ச நேரம் ரேஷ்மா கிட்ட பேசிட்டு வரேன்.
ம் சரி, நாளைக்கு செக்கப் போகணும், சீக்கிரமா வா.
ஆ சரி.
என்னாச்சு, ஏன் நீ சோகமா இருக்க? நானே நல்லா தான் இருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனை?
அது இல்ல, ரகு இப்படி பேசுவான்னு நான் கூட எதிர்பார்க்கவே இல்லை. பாட்டி இப்பதான் எல்லாத்தையும் சொன்னாங்க. அவன் கொஞ்சம் ஓவரா தான் பேசிட்டான். என்ன, அவன் வரட்டும் இன்னைக்கு வீட்டுக்கு, அவனுக்கு இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் என் தம்பி தானே, பிரச்சனை இல்லை. பேசினா பேசிட்டு போட்டோம். அவன் நாளைக்கே வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏதோ கோவத்துல கூட பேசியிருக்கலாம் இல்லையா? நம்ம அதையே நினச்சிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோ, நம்ம லைஃப் நம்ம பார்க்க முடியாது. நம்ம என்ன பிரச்சனை வந்தாலும் மூவ் ஆன் பண்ணி போய்கிட்டே இருக்கணும், புரிஞ்சுதா?
எப்படி இப்படி இருக்க நீ?
எப்படி இருக்கேன்? நல்லா தானே இருக்கேன். ஏன் இப்படி மாறி மாறி கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க? நீங்கெல்லாம் கேட்கறதே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு இந்த டாபிக் அப்படியே விட்டுருங்க ப்ளீஸ். என் லைஃப்பை நான் பார்க்கணுன்றதுல நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். எனக்கு என்ன படிப்பு இல்லையா சொல்லு? ம், நான் எங்கே போனாலும் பொழைச்சிப்பேன்.
அதான் கேட்குறேன், எப்படி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி.
நம்ம படித்ததே அந்த கான்ஃபிடென்ட் நம்ம கிட்ட இருக்கணுன்றதுக்காண்டி தானே. அப்போ என்ன கேள்வி இது? எப்படி கான்ஃபிடென்ட்டாக இருக்கான்னா எனக்கு புரியல.
அதுக்கு சொல்லல, அது வந்து பொய் சொல்லாத ரேஷ்மா, உன்னை பத்தி எனக்கு தெரியும் சரியா? உன் மனசுல எவ்வளவு வலி இருக்குன்னு எனக்கு தெரியும். ஏன் இப்படி நடிக்கிற? அழுவாத ரேஷ்மா, சாரிடி, என்னால கேட்காம இருக்கவே முடியல. அந்த ரகு நான் சும்மாவே விட மாட்டேன். அவன் வரட்டும் வீட்டுக்கு, இன்னைக்கு இருக்கு. ஆமா, பாட்டி சொன்னாங்க அனு கூட ஒரு வார்த்தை கேட்கவே இல்லையாமே. அனு ஏன் இப்படி பண்ணாங்க? எல்லாரும் சொல்ற மாதிரி ஒருவேளை அனுக்கும் இந்த தொடர்பு இருக்குமோ?
லூசு மாதிரி பேசாத. இப்போ எதுக்கு வந்தீங்க? என்ன அழு வைக்கிறதுக்காண்டி வந்தியா நீ? நானே ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினச்சாலும் என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் ஏன் என்னை வீக் ஆக்கணும்னு நினைக்கிறீங்க? எனக்கு இது புரியவே மாட்டேங்குது. இப்போ என்னதான் பண்ணணும்? நான் மூளையில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கணுமா? அண்ணன் இப்படி பேசிட்டான், தம்பி இப்படி பேசிட்டான், அப்பா இப்படி பேசிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்காண்டியும் நான் வாழல, எனக்காண்டி வாழணும்னு நினைக்கிறேன்.
அப்படி சொல்லலடி நானே.
அவனுக்கு என்ன தோணுச்சோ தெரியல, அவன் பேசிட்டு போயிட்டான், அவ்வளோதான். இதுல என் மேல வருத்தப்படுறதுக்கு எதுவுமே இல்லை, அவன் மேல கோவப்படுறதுக்கும் எதுவுமே இல்லை. அவன் மனசுல தோணுனதை பேசிட்டான், அவ்வளோதான். அதே மாதிரி பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னேன், அணுவும் காரணமா இருக்குமோன்ட்டு. இப்பந்தான் அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கு. நீயும் மறுபடியும் ஆரம்பிக்காத ப்ளீஸ், விட்டுரு.
அதுக்கு இல்ல.
ப்ளீஸ் பிரியா, ஏன் பிரியா இப்படி பண்ற? விடுனா விட்டுரு பிரியா, சரியா? போ. காலையில நீ ஸ்கேன் பார்க்க போகணும்னு சொன்னல, இது எத்தனாவது மந்த்து?
ஃபிஃப்த் மந்த் ஸ்கேன் பார்க்க சொல்லி வர சொல்லியிருக்காங்க.
அஞ்சு மாசம் ஆயிட்டு. இன்னும் அஞ்சு மாசத்துல ஒரு குட்டி பாப்பா வீட்டுக்கு வரப்போகுது. அதை பத்தி கவலைப்படு சரியா? முதல்ல ஜாலியா இரு, ஃபீல் பண்ணாத. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நிறைய வரும், அதெல்லாம் கடந்து போய்கிட்டே இருக்கணுமே தவிர அதுலயே உட்காந்துடக்கூடாது. ஏன் உன் லைஃப்லயே எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, நீ ஃபேஸ் பண்ணாததா? இதுல என்ன பிரச்சனை இருக்கு சொல்லு? அவன் திட்டிட்டு போனதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு வந்து எல்லாரும் ஆளாளுக்கு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு அது பெரிய விஷயமாவே தெரியல. நீங்கெல்லாம் கேட்கும் போது தான் எனக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க எல்லாரும் கேட்டு கேட்டு தான் என்னை அலைய வைக்கிறீங்களே.
சாரிடி.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, போ நீ போய் ரெஸ்ட் எடு. ஃபிஃப்த் மந்த்னா பிளட் டெஸ்ட் ஒன்று எடுப்பாங்களே, அது எடுத்துட்டாங்களா? அனமலை ஸ்கேன் கூட தான் எடுப்பாங்க, நாளைக்கு எடுப்பாங்க. இன்கேஸ் ஒருத்தொருத்தவங்களுக்கு சீக்கிரமாக கூட எடுத்துடலாமே.
ஆமா, ஒரு பிளட் டெஸ்ட் டூ வீக்ஸ் முன்னாடி தான் எடுத்தாங்க. அதுல எந்த ப்ராப்ளமும் இல்லை, நார்மலா தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அலமலை ஸ்கேனுக்கு மட்டும் வர சொல்லியிருக்காங்க.
ம் சரி, ஓகே. போயிட்டு நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ.
ஆ சரி, நீ தனியா இருப்பியா இல்லை நான் இங்கே படுத்துக்கவா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, ரோஷன் இல்லைல்ல, நான் நல்லா தான் தூங்குவேன், போ.
சரி.
கார்த்தி, என்னையா சோகமாவே இருக்க? என்ன சொன்னா ஜெனிஃபரி? இப்பதான் வந்து பேசிட்டு போனா அந்த பிள்ளை. நான் நல்லபடியா சொல்லி தான் விட்டுருக்கேன். ஆனாலும் அந்த பிள்ளை பிடிவாதமா வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டு அதை நினைச்சு கவலைப்படுறியாயா? பரவாயில்ல விடியா, நீ என் பிள்ளை செல்லம்ல, அதை பத்திலாம் கவலைப்படாத சரியா? ஆ
இல்லம்மா, நான் ஆசைப்பட்டது எதுவுமே கிடைக்காது. என்னம்மா,
ஏன் இப்படி சொல்ற?
நான் எந்த விஷயத்து மேல ரொம்ப ஆசைப்படுறேனோ, எந்த விஷயம் எனக்கு வேணும்னு நினைக்கிறேனோ, எந்த விஷயம் என்னை விட்டு போயிடவே கூடாதுன்னு நான் நினைக்கிறேனோ, அந்த விஷயம்லாம் என்னை சீக்கிரமா விட்டுட்டு போயிருதுமா. அப்படின்னா இனிமே உன்னை எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுமா. உன் கூட நான் இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஏன் கார்த்தி இப்படி சொல்றா?
அப்பதாம்மா நீயும் என்னை விட்டு போகாம என் கூடயே இருப்ப. என்ன
என் தங்கமே, என் தங்க குட்டி. ஆ ஆ.
எந்திக்காதம்மா, பாடு. டாக்டர் எந்திக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உன்னால எந்திக்க முடியாது. உனக்கு பெயின் அதிகமா இருக்குன்றதுனால கீழே ஃபுல்லா ஊசி போட்டிருக்காங்க.
ஐயா, இந்த மாதிரி எல்லாம் கவலைப்படாத சரியா? ஒரு பொண்ணு வந்து உன்கிட்ட தானா டக்குன்னு பேசும்போது ஒரு பயத்துல நீ வேண்டான்னு சொல்லிட்ட. ஆனாலும் உன் மேலேயும் தப்பு இருக்குதானே செய்து.
நான் என்னம்மா பண்ணேன்? எப்படிம்மா என்னால அவளை ஏத்துக்க முடியும்? அவகிட்ட எல்லாமே இருக்கு, என்கிட்ட எதுவுமே இல்ல.
அதேதான் கார்த்தி நானும் கேக்குறேன். எல்லாம் இருக்கிற பொண்ணு உன்கிட்ட வந்து நீ தான் வேணும் அப்படிங்கிறானா அப்பவுமே தெரியலையா அவ உன்கிட்ட இருக்க அன்புக்கு மட்டும்தான் ஏங்கி வந்து கேட்டிருக்கா அப்படின்னு சொல்லி. அதை விட்டுட்டு அவளை பணம் என்கிட்ட இல்ல, அது இல்ல, இது இல்ல அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுத்தி அனுப்பி விட்டுருக்க. அப்ப அந்த பிள்ளை மனசு எவ்வளவு கஷ்டப்படும். அதனாலதான் சொல்றேன், இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குல்ல, நீ எதையாச்சும் பேசி அந்த பிள்ளை மனசை மாத்த பாரு.
இல்லம்மா, அவளுக்கு அதான் பிடிச்சிருக்குன்னா அதே செய்யட்டும். எதுக்கு போட்டு அவளையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு?
கார்த்தி, அந்த பிள்ளை பிடிவாதத்துல இருக்கு, உன் மேலதான் ஆசையில இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீயும் அந்த பிள்ளையை தான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒருத்தர் ஒருத்தரும் இப்படி விரும்பும் போது எதுக்கு ஒருத்தர் ஒருத்தரும் இப்படி வேண்டாம் வேண்டான்னு விலகி இருக்கீங்க? முதல்ல நான் சொல்றதை கேளு கார்த்தி. போ, அந்த பிள்ளை கிட்ட பேசு. பேசி உன் காதல் அந்த பிள்ளைக்கு புரிய வை.
நான் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேம்மா, அவ கேக்குற மாதிரி தெரியல. அவ வேண்டாம் வேண்டான்னு தான் சொல்றா. அதுவும் இல்லாம ரகுவும் இங்க வேலை செய்யற ஆதிங்கிறவங்க எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டாங்க, அவ கேட்க மாட்டேங்கிறா. அது மட்டும் இல்லம்மா, நாளைக்கு என்கேஜ்மெண்ட்டாம், என்னையும் இன்வைட் பண்ணிருக்காம்மா, நீ வேணா வந்துட்டு போ அப்படின்னு. அவளுக்கு எவ்வளவு கொழுப்பு பத்தியாம்மா.
டேய் லூசி, உனக்கு புரியுதா இல்லையாடா? நாளைக்கு வந்துட்டு போன்றதுக்காண்டி அவ உன்னை கூப்பிடல, என்னை வந்து கூட்டிட்டு போன்றதுக்காண்டி தான் கூப்பிட்டுருக்கா. அத்தனை பேர் முன்னாடி அவ தான் முக்கியம்னு நீ அவளுக்கு நிரூபவி, புரியுதா? அவ மனசுல ஒரு கான்பிடென்ட கொடு, அப்ப தானா அவ உன் கூட வருவா.
என்னம்மா சொல்ற?
பின்ன உன்னை எதுக்கு அவ வர சொல்லணும் வேண்டான்னு நினைச்சான்? இங்க பாரு கார்த்தி, அத்தனை பேர் முன்னாடி அவ தான் முக்கியம், உன் பணம் எனக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபிச்சுட்டு அவளை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வா.
வருவாளா?
அதை நீ தான்டா பண்ணணும். என்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க? போ, அதுக்கான வேலையை பாரு. இங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறதுனால எதுவும் மாறிடாது. இப்படி உட்காந்து மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, ஒன்னும் நடக்காது. கடைசியில அவளுக்கு கல்யாணம் தான் நடக்கும். அதை தான் நீ வேடிக்கை பாக்குற மாதிரி இருக்கும், பாத்துக்கோ.
என்னம்மா நீயே இப்படி சொல்ற?
அதனாலதான் கார்த்தி சொல்றேன், போ போய் அவகிட்ட பேசுற வழியை பாரு, பேசி புரிய வை. புரியலையா நாளைக்கு நடக்க இருக்கிற நிச்சயதார்த்தத்தை நிறுத்து. உனக்கு வேற வழியே இல்லை. அவ வேணும்னு நினைச்சா அதை பண்ணு. அவ இல்லாம நீ வாழ்ந்துருவ அப்படின்னா விட்டுரு.
அம்மா, அவ இல்லாம என்னால இருக்க முடியாதுன்னு தோணுதுமா.
அப்ப போ, பிடிக்காத ஒரு கல்யாணத்தை எதுக்கு நடத்த விடணும்? நிறுத்து. அவளுக்கு உன்னதானே பிடிச்சிருக்கு, போ.
அப்போ நாளைக்கு போலாங்கிறியா?
கண்டிப்பா போலாங்கிறேன், போ.
ம் சரி. ஏன்டி இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்லை, சும்மாதான்.
என்னடி பிரச்சனை?
என்ன பிரச்சனையா? உன்னை கொன்னுருவன் பாத்துக்கோ. என்னடா சொல்லி கூட்டிட்டு போனேன்? ஏதோ சர்ப்ரைஸ் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்லி ஆசையை காமிச்சு கூட்டிட்டு போயிட்டு பாதி வழியிலேயே அப்படி திருப்பி கூட்டிட்டு வந்துட்டேன். ஆமா, ரகு ஃபோன் பண்ண உடனே என்ன அப்படியே பாதி வழியிலே விட்டுட்டு வந்துட்டல நீ.
நான் எங்கடி விட்டுட்டு வந்தேன்? கையோட தானே கூட்டிட்டு வந்தேன்.
ஐ மீன் எதை சொல்ல வந்தேன்னா அப்படியே கூட்டிட்டு வந்துட்டல, அதை தான் சொல்ல வந்தேன்.
அது இல்லடி, ஹாஸ்பிட்டல்ல இருந்து நிறைய ஃபோன் வர வந்துட்டே இருந்துச்சா, இவனும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தான். சரி எமர்ஜென்சி அப்படின்றதுனால வர சொன்னான்றதுனால வந்தேன். அதுவும் இல்லாம இன்னைக்கு ஜெனிஃபர் இங்க இருந்து வேலையை விட்டு போறாங்கல்ல, அந்த டைம்ல நம்ம இருக்கணும்ல.
இதெல்லாம் கரெக்டா பேசு, எல்லாருக்காண்டியும் கரெக்டா பண்ணு. ஆனா ஏன் விஷயம் வந்தா மட்டும் நீ எதுவுமே கரெக்டா பண்ண மாட்டேங்கிற. எனக்கு தர வேண்டிய இம்பார்ட்டனே நீ தர மாட்டேங்கிற. போ,
சாரிடி, சத்தியமா அந்த சர்ப்ரைஸை நான் நாளைக்கு தரேன். ம்
எனக்கு ஒன்றும் தேவையே இல்லை. ஆமா, சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி அது மேல இருந்த ஆர்வமே போயிட்டு எனக்கு.
ஏன்டி இப்படி பேசுற?
போடா.
ஆதி வாடா நல்லவனே, உன்னாலதான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். என்னாலயா? நான் என்ன பண்ணேன்?
பின்ன என்ன ரகு, நீங்க கூப்பிட்டா அப்படியே விட்டுட்டு வந்துடுறான். எங்கனாலுமே சரி, என்ன என் மேல கேரே எடுத்துக்க மாட்டேங்கிறான். இவனை எப்படி நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
அதுக்குதான் சொல்றேன் கல்யாணம் பண்ணிக்காதேன்னு. டேய் சும்மா சொன்னேன்டா. அம்மா ஏதோ சர்ப்ரைஸ் தரேன்னு சொல்லி கூட்டிட்டு பண்ணி கொடுத்தியா? கொஞ்ச நேரம் வாய் மூடிக்கிட்டு இருக்கியா? அதனாலதான் இவ்வளவு நேரம் அவன் கத்திக்கிட்டு இருந்தா.
இனி என்னை விட்டுட்டு எங்கேயாச்சும் போய் பாரு, அப்ப இருக்கு உனக்கு.
கேட்டியா? ஆனா இப்போ வெளியே போக வேண்டியது இருக்கு.
எங்கேயாச்சும் போங்க.
ஏ ஏ ஏ நில்லடி. சாரி மச்சான், தப்பான நேரத்துல வந்துட்டு நினைக்கிறேன். சிரிக்காதடா, உன்னை பார்த்தாலே எரிச்சலாவது அடிச்சு ரொம்ப. ஆமா, என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல நீ? ஆ, இப்ப எங்க போறது கண்டி வந்த? நானும் உன் கூட வரமாட்டேன். ஏ லூசி, ஸ்டேஷன்ல இருந்து போன் வந்துச்சு, அங்க இருந்தா வர சொல்லியிருக்காங்க. உன் போன் எங்க? உன் இன்னும் நீ கார்ல இருந்து எடுக்கவே இல்லையா? டேய் பைத்தியக்காரா, வீட்டுக்கு போனாதான்டா எடுக்க முடியும். சரி, எனக்கும் லாயரை பார்க்க வேண்டியது இருக்கு. அப்படியே அதுக்கான டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு லாயரை பார்த்துட்டு லீகலா என்ன ப்ரொசீஜர்னு பார்த்துட்டு நாளைக்கு காலையில ரேஷ்மாக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஜெனிஃபரோட என்கேஜ்மெண்ட் அட்டன் பண்ணுவோம், சரியா? டேய் பின்னாடி யார் இருக்கான்னு பாரு. ஐயோ சாரி கார்த்தி, பின்னாடி நீ இருக்கிறத நான் கவனிக்கவே இல்லை. பரவாயில்ல இருக்கட்டும் ரகு, என்கேஜ்மெண்ட் தானே சொன்னீங்க, நானும் வரேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணீங்க தானே, திடீர்னு ஏன் இப்ப இப்படி மாறிட்டா? அது அவ மேல தப்பு இல்ல, என் மேலதான் தப்பு. அவங்க வீட்டுல அவளை மேரேஜ் பண்ணிக்க சொல்லி ஃபோர்ஸ் பண்றாங்கன்ட்டு மார்னிங் வந்து சொல்லிட்டு இருந்தா. அதை அவ தானே ஃபேஸ் பண்ணணும் அங்க இருந்து. அத அவ ஃபேஸ் பண்ணி வந்துட்டா. இங்க வந்து என்ன மேரேஜ் பண்ணிக்க முடியுமான்னு என்கிட்ட கேட்டா. சூப்பர் கார்த்தி, அப்புறம் என்ன அவளே கேட்டிருக்காளே, ஓகே சொல்லிட்டீங்க தானே? இல்ல, என்ன ப்ரோ நீங்க? ஒரு பொண்ணை வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லியிருக்கு. யாரெல்லாம் இன்ன வரைக்கும் அலைய விட்டுக்கிட்டு இருக்கா நான் கல்யாணம் பண்ணிப்போன்னு கேட்டா. நீங்க என்ன ப்ரோ நீங்க? என்ன கார்த்தி முட்டாள்தனமா பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க? அதான் ரகு, நான் பண்ண பெரிய முட்டாள்தனமே. அம்மா எப்படி இருக்காங்க, அதுவும் இல்லாம எனக்கு டுவெல்த் படிச்சு படிச்சுக்கிட்டு இருக்க தங்கச்சியும் இருக்கா. இது ரெண்டு பேருமே நான் பார்க்கணும் இல்லையா? வேலையும் இல்ல. ஐயோ கார்த்தி, அந்த வேலையெல்லாம் அப்பவுமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. நீங்க போயிட்டு முதல்ல அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல விசாரிச்சீங்களா? அதை விசாரிக்காம இங்கேயே தானே இருக்கீங்க ஹாஸ்பிட்டல்ல அம்மா கூட. அந்த வேலையெல்லாம் ஆல்ரெடி எப்பவுமே உங்களுக்கு இதுவாயிட்டு. என்ன சொல்றீங்க? ஆமா, ரகு சொன்னா என் மாமா கிட்ட பேச சொல்லி. நான் போலீஸ் வெரிஃபிகேஷன்ல அவர்கிட்ட சொல்லி எல்லாமே ஓகே பண்ணிட்டேனே. நீங்க போயிட்டு பாத்துருந்தாலே அது உங்களுக்கு ஜாப் ஆல்ரெடி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்ன கார்த்தி நீங்க? ரகு, அதுவும் இல்லாம அவ எவ்வளவு பணக்கார வீட்டு பொண்ணுன்னு உனக்கே தெரியும். அப்போ இருக்கும்போது எப்படி என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் கூட அவ ஹாப்பியா இருக்க முடியும் சொல்லுங்க? அதனாலதான் நான் வேண்டான்னு சொல்லி முடிவெடுத்தேன். ஆனா சத்தியமா சொல்றேன் ரகு, அவ அவ மேல எனக்கு அவ்வளவு லவ் இருக்கு. பட் இருந்தாலும் அவ நல்லா இருக்கணும்னு தான் நினைச்சு சொன்னேன். இப்போ நான் போய் கேக்குறேன் கல்யாணம் பண்ணிப்போம் அப்படின்னு, அவ கோவத்துல வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டா. என்ன ப்ரோ நீங்க இப்படி சொதப்பி வச்சிருக்கீங்க? பொண்ணுங்க மனசுல இருக்கிறத யார்கிட்டயும் அவ்வளவு சீக்கிரமா ஷேர் பண்ணவே மாட்டாங்க. அதை மீறி அவங்க ஷேர் பண்றாங்க அப்படின்னா அந்த பர்சன் அவங்களுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் சொல்லி தெரியாம பெண் பண்ணிட்டீங்களே. போங்க ப்ரோ, சொதப்பி வச்சிருக்கீங்க நீங்க. சரி விடுங்க, நாங்க இப்போ ஸ்டேஷனுக்கு போறோம், நீங்களும் வரீங்களா? ஸ்டேஷனுக்கா? ஆமா ப்ரோ, ஒருத்தன் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சுத்திக்கிட்டு இருக்காளே, அவனை காலையில தான் போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் விட்டுட்டு நாங்க அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். வீட்டுல பொண்ணுங்க கிட்ட கொஞ்சம் சின்ன தகராறு பண்ணிட்டான். அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சுத்திக்கிட்டு இருக்கான். என்ன ப்ரோ சொல்றீங்க? ஆமா, உங்க ஜெனிஃபர் லைஃப காப்பாத்துறது உங்க கையில தான் இருக்கு. உங்க ஜெனிஃபர் நீங்க காப்பாத்திக்கோங்க. வேணும்னா வாங்க, இல்லைன்னா போங்க. நானும் வரேன் மச்சான். ஜெனிஃபர்.
ரகு சார்.
சொல்லுங்க ஜெனிஃபர். என்னம்மா சொல்லுங்கம்மா.
நான் உன்கிட்ட பேச வரல, நான் ரகு சார் கிட்ட தான் பேச வந்தேன். சார், எல்லா ஃபைலும் சப்மிட் பண்ணிட்டேன், டாக்குமெண்ட்டும் எல்லாம் சப்மிட் பண்ணியாச்சு. அதான் நான் கிளம்ப போறேன், உங்ககிட்ட ஒரு வாட்டி சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன். சரிங்க சார், நான் போயிட்டு வரேன். ஆதி, பத்திரமா இரு சரியா? கல்யாணம்லாம் எதனா பண்ற மாதிரி இருந்தா சொல்லு, கண்டிப்பா வருவேன். ம் பாய்.
கல்யாணம் தானே நடக்கும் போது சொல்றேன். நீ தான் தப்பு தப்பா முடிவு எடுத்துக்கிட்டு இருக்க.
என் லைஃப் என் முடிவு. ஆ, ரகு சார், நீங்களும் குழந்தை பிறந்தா சொல்லுங்க, அதே நம்பர் தான், மாற்ற மாட்டேன் சரிங்களா? சரிங்க சார், நான் போயிட்டு வரேன், பாய்.
ஏய் என்னடி, பக்கத்துல கார்த்தி இருக்காரு, அவர்கிட்ட ஒரு வார்த்தையும் சொல்லாம போற?
என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும்னு கேக்குற? நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணீங்க தானே? இப்பதான் சொன்னாரு, ஒரு சின்ன ஈகோ கண்டி இந்த மாதிரி பண்ணாத, சொல்றதை கேளு ஜெனிஃபர். நீ மார்னிங் கேட்டிருக்க, அவர் ஈவினிங் வரைக்கும் தான் டைம் எடுத்திருக்காரு. அவர் இப்போ ஓகே தானே சொல்லிட்டாரு. ஒழுங்கு மாதிரியே அவர் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிச்சுட்டு சொல்லிட்டேன். இல்லைன்னு வச்சுக்கோ, நானே கையை காலை கட்டி எடுத்துட்டு போயிட்டு அவரை தாலி கட்ட சொல்லிடுவேன்.
தேவையில்லாம கண்ட நான்சென்ஸ்லாம் பேசாதாதி. அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம் சரியா? இப்போ நான் அவங்க கிட்ட சொல்லிட்டு போலான் தான் வந்தேன். அதே மாதிரி இங்க அவரை தெரியும் அவ்வளோதான். அதுக்காண்டி அவர்கிட்ட நான் சொல்லிட்டு போகணும்லாம் அவசியம் இல்லை, அவ்வளோதான். இங்க நான் பார்க்குற பேஷண்ட்டோட அட்டண்டர் அவர், அவ்வளோதான். எனக்கும் அவருக்கும் இருக்க ரிலேஷன்ஷிப். தேவையில்லாம நீங்களா பில் பண்ணிக்காதீங்க.
கார்த்தி, ஃபீல் பண்ணாதீங்க கார்த்தி, பரவாயில்ல, அவ சொன்னது உண்மைதானே. என்னாச்சு, ஏதாச்சும் சொல்லணுமா என்ன? அவ்வளவு தூரம் போயிட்டு திரும்பி பாக்குற?
அது அது வந்து எதுவும் இல்லை, சும்மா தான் பார்த்தேன். சரி போயிட்டு வரேன்.
அதான் ஆல்ரெடி சொல்லிட்டியே, அப்புறம் என்ன?
இல்லை, ஒரு வாட்டி பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் பார்த்தேன். சரி போயிட்டு வரேன் ரகு, போயிட்டு வரேன் ஆதி, போயிட்டு வரேன்.
கடைசியா சொன்ன போயிட்டு வரேன் யாருக்கு?
வாய் தவறி வந்துட்டு. சரி பாய்.
மச்சான். ம் சொல்லு. இந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் நம்மள அலைய விடுறத பார்த்தாலே ஒரு சுகமா இருக்குமோ? ஏன்டா? இல்ல காலேஜ் படிக்கும் போது அனு பின்னாடி நீ அலைஞ்ச, அவளுக்கும் பிடிக்கும், இருந்தாலும் பிடிக்காத மாதிரியே பிகு பண்ணா. இப்போ ஷாலினி எடுத்துக்கோ, அவளும் அப்படிதான். இதோ இவளை எடுத்துக்கோ, இவளும் அப்படிதான். பிடிச்சு எதுக்குடா இப்படி கஷ்டப்படுத்துறாளுங்க இவளுங்க? அது அவங்க கிட்ட தான்டா கேட்கணும், நானே பொண்ணாடா. அதுவும் கரெக்ட் தான். இந்த வீடியோ பாக்குற பொண்ணுங்களுக்கு யாருக்காச்சும் பதில் தெரிஞ்சா கொஞ்சம் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்களேன். என்ன மாதிரி பசங்க படிச்சு தெரிஞ்சுப்பாங்க. டேய், உன்ன மாதிரி பசங்க எதுக்குடா தெரிஞ்சுக்கணும்? உனக்கு தான் கல்யாணம் ஆயிட்டல, அப்புறம் என்ன? என்ன மாதிரி பசங்க தெரிஞ்சுப்பாங்க, நீங்க சொல்லிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் சரிங்க சார். அங்க பாரு, அவர் இன்னும் ஓட்டிட்டு இருக்காரு ஃபீலிங்ஸ. கார்த்தி, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க சரிங்களா? இன்னும் ஒன் வீக் டைம் இருக்கு, கண்டிப்பா அவ உங்களை தேடி வருவா. அந்த நம்பிக்கையில தான் இருக்கேன். தெரியல என்ன நடக்க போகுதுன்னு. மச்சான் ஸ்டேஷனுக்கு போகணும்னு சொன்னேன். ஆமாடா, சீக்கிரம் போகணும் வா. ம்
ஏங்க இங்கதான் இருக்கீங்களா? எங்கெல்லாம் தேடுறது உங்களை? ஏங்க ஏங்க ஏங்க
சொல்லுதா சைனி.
என்னங்க முழிச்சு தானே இருக்கீங்க? இவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு வரேன், ஒரு குரல் தான் கொடுத்தா என்ன? ஏன் தலை ஏதாச்சும் வலிக்குதா என்ன? காப்பி எதனா எடுத்துட்டு வர சொல்லவா முருகனே?
அதெல்லாம் எதுவும் வேண்டாம், மனசுதான் சரியில்லை. மனசுக்கு ஏதாச்சும் பண்ண முடியும்னா அதை எடுத்துட்டு வர சொல்லு.
என்னங்க பிரச்சனை?
என்னதா சைனி, எதுவும் தெரியாத மாதிரி இருக்க? என் பிள்ளைய இப்படி எல்லாம் பேசிட்டு போயிட்டான். என் பிள்ளை எவ்வளவு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
இங்க பாருங்க, ரகுவை விட நம்ம ரேஷ்மா ரொம்ப புத்திசாலி பொண்ணு. அவளுக்கு தெரியும் எந்த நேரத்துல எப்படி இருந்துக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
கரெக்ட் தாட்சாயினி. இது எனக்கு ஏன் தாட்சாயினி முன்னாடியே தோணல? பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வச்ச உடனே உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். என்ன அந்த படிப்புக்கு முடிஞ்ச வேலை பார்க்க வைக்க கூடாது, அந்த பிள்ளைங்களுக்கு என்ன ஆசை இருக்குன்னு கேட்க கூடாது. எதையும் பண்றது இல்ல பெத்தவங்க. உடனே கல்யாணம், அவ்வளவுதான். கல்யாணம் முடிஞ்சிட்டுன்னா நம்ம கடமை முடிஞ்சிட்டுன்னு நினைக்கிறோம். அந்த கல்யாணத்துல அந்த பிள்ளைங்க நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, வரப்போறவன் எப்படி பாத்துப்பான், அப்படி இல்லைன்னா போற வீட்டுல அந்த பிள்ளை நல்லா இருக்குமா என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியாம நம்ம எப்படி தாட்சாயினி இப்படி இத்தனை வருஷம் வளர்த்த பிள்ளைய ஒரே நிமிஷத்துல தூக்கி கொடுத்துடுறோம் ஈஸியா.
ஆ என்ன உங்க பொண்ணை மட்டும்தான் புதுசா கல்யாணம் பண்ணி கொடுத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? இங்க இருக்கிற பொண்ணுங்களுடைய நிலைமையே இப்படித்தான். எனக்கு கூட தான் நிறைய ஆசை இருந்துச்சு, இந்த மாதிரி சின்ன சின்ன துணியெல்லாம் தச்சு அதை சின்ன சின்னதுல இருந்து ஆரம்பிச்சு பெரிய பிசினஸா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நான் உங்ககிட்ட சொன்னா என்ன சொல்லுவீங்க? அதுதான் இப்போ ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா சொல்லிட்டு போயிருவீங்க. நான் என் கனவு கூட தான் நிறைய விஷயம் இருக்கு, அதெல்லாம் மறைச்சிட்டு இல்லையா? அதே மாதிரி தான் பொண்ணுங்கன்னா அப்படிதான் இருக்கணும்னு ஒரு தலையெழுத்து எழுதி வச்சிருக்காங்கங்க.
அதை தான் ஏன் அப்படி பண்ணி வச்சிருக்காங்க?
என்ன பண்றது, நம்மளே அப்படிதான் இருக்கோம். நீங்க இத்தனைக்கும் படிச்சவர் தான், நாலு விஷயம் தெரிஞ்சவர் தான், நாலு இடத்துக்கு போறீங்க, நல்லது கெட்டது எல்லாத்தையும் பாக்குறீங்க, நீங்களே அப்படிதான் பண்றீங்க. அப்ப படிப்பறிவு இல்லாம இருக்கிற மக்களை என்ன சொல்றது சொல்லுங்க? விவரமே இல்லாம மக்களை என்ன சொல்றது? அப்படிதான் பண்ணுவாங்க அவங்க. அவங்கள சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை.
என் பிள்ளையும் அன்னைக்கே சொல்லிச்சு, மேல் படிப்பு படிக்க போறேன்ப்பா ஃபாரினுக்கு போய் அப்படின்னு சொல்லி. அன்னைக்கு படிக்க வைக்க அனுப்பியிருந்தேன்னா அது கை நிறைய சம்பாதிச்சு அது ஒரு ஆஸ்பத்திரியை கட்டியிருக்கோம். அது பாட்டுன்னு அது ஒரு வேலையை பார்த்திருக்கோம். அவசரப்பட்டு சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். அது இப்போ ஒரு குழந்தையோட வந்து இங்க நிக்கு, யாரும் இல்லாத மாதிரி.
ஏன் இதுக்கே இப்படி சொல்றீங்க? இன்னும் ரேஷ்மாக்கு நம்ம எல்லாரும் இருக்கோம், அது கூட பரவாயில்ல. இங்க எத்தனையோ பிள்ளைங்களுக்கு பெத்தவங்க சப்போர்ட் கூட இல்லாம அந்த பிள்ளைங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு முன்னேறி வருது. நம்ம ரேஷ்மா நல்லபடியா வருவாங்க. நீங்க இப்படி யோசிச்சு யோசிச்சு உங்க உடம்ப கெடுத்துக்காதீங்க, சரிங்களா? அதுவும் இல்லாம என் பையன் ஏதாச்சும் பண்ணாலும் காரணமா தான் பண்ணுவான்.
அமைதியா போதா சைனி, உன் பையனை பத்தி என்கிட்ட பேசாத. அவன் ஏன் இப்படி மாறிட்டான்னு எனக்கே தெரியல. அவன் சொன்ன மாதிரி அவங்க குடும்பம்னு தனியா யோசிக்க ஆரம்பிச்சிட்டான்னு நினைக்கிறேன்.
ஏங்க நீங்க மத்த பிள்ளைங்க எப்படி வேணாலும் சொல்லிக்கோங்க, என் ரகு அப்படி ஒரு நாளும் மாறுறவனே கிடையாது.
அதான் மாறிட்டானே, அப்புறம் என்ன?
என் ரகுவை பத்தி எனக்கு தெரியுங்க. என் பிள்ளை ஒரு நாளும் பெத்தவங்களையும் சரி கூட பிறந்தவங்களையும் சரி இந்த மாதிரி நடத்தவே மாட்டான்.
நடத்திட்டான், அதுக்கப்புறம் என்ன நடத்த மாட்டான்?
அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. அந்த காரணம் தெரிய வந்ததுக்கு அப்புறம் என் பிள்ளை என் பிள்ளைன்னு நீங்க தலையில தூக்கி வச்சு ஆட தான் போறீங்க. அதை நான் பார்க்க தான் போறேன்.
அடி போதா சைனி, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி என் பிள்ளைக்கு ஏதாச்சும் சேர்த்து வைக்கணும். என் பிள்ளை பேர்ல ஏதாச்சும் நிலம் எதனா வாங்கி வைக்கணும். என் பிள்ளைக்காண்டி உழைக்கணும். இனி வயசான காலத்துல நான் என்ன பண்ணுவேன்?
அதெல்லாம் நீங்க ஒண்ணும் பண்ண தேவையில்ல, வாங்க உள்ள போய் படுப்போம். ஆமா, இதையாச்சும் யோசிக்கிட்டு ப்ரெஷர் ஏத்திக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல படுக்கலாம்னு பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன். டென்ஷன் பண்ணாம வாங்க, சும்மா சும்மா சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன். ஆமா.